வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து ஜீவா ஹிஸ்டரி சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு தந்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஜீவா ஹிஸ்டரி சேனலில் என்னென்ன மாதிரியான தலைப்புகளில் நம்ம விவாதங்களை நடத்தலாங்கிற அறிவுரையும் நீங்கள் எங்களுக்கு தாங்க. அது குறித்தும் நம்ம கலந்து ஆலோசிக்கலாம், நம்ம இருவரும் உரையாடலாம். யாரிடம் பேட்டி எடுக்கலாம், என்னென்ன மாதிரி பேராசிரியர்கள், துறை சார்ந்த நிபுணர்கள் இருக்கிறாங்கங்கிற அட்வைஸையும் நீங்கள் தாங்க. அது நம்ம ஜீவா ஹிஸ்டரிக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா இது நமது ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். ஆக நம்மெல்லாம் சேர்ந்து இதை வளர்த்தெடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஸோ ஜீவா ஹிஸ்டரி சேனலை இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கமெண்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் ஜீவா ஹிஸ்டரிக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். நன்றி. ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் பார்வையாளர், மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் அவர்கள். சார் வணக்கம். சார் சார் இப்போ அதிமுகவை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு பலமான கூட்டணி வேணும் அப்படிங்கிற ஒரு தேவை அவர்களுக்கு இருக்கிறதுங்கிறத கட்சிக்கு வெளியிருந்து பார்க்கக்கூடிய பலர், உங்களை போன்ற பொலிட்டிக்கல் அப்சர்வர்ஸ் எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
வணக்கம்.
இது வந்து ஒரு கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்கிற மாதிரி அங்கே கூட்டணியே இல்லாமல் இருக்கிறாங்க. பாமகவும் இல்லை, கட்சிக்குள்ளேயும் ஓபிஎஸ் தினகரன் இல்லை, இப்படியான சூழல் இருக்கு. இந்த நிலையில் விஜயை இழுக்க முயற்சிக்கிறார், திருமாவளவனுடன் கூட்டணிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்தது போக இன்னைக்கு dindigul srinivasan போன்றவர்கள்லாம் பேசியிருக்கிறாங்க. கூட்டணிக்கு வர்றதுக்கு நூறு கோடி ரூபா கேட்குறோன்னு பரவுது, நாற்பது ஐம்பது சீட்டு நூறு கோடி ரூபா பணம் அப்படிங்கிற மாதிரி பரவுதுன்னு அவரே இப்படி சொல்லியிருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களை எப்படி பார்க்கறது? முன்னாள் அமைச்சர்கள் பேச தெரியாம பேசுறாங்களா, இல்லை உண்மையிலேயே நூறு கோடி பேரங்கிறது நடந்துகிட்டு இருக்கா, முந்நூறு கோடி பேரம் தரோங்கிறாங்களா, இல்லை அதை வாங்குறாங்களா, இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இரண்டு பெரிய கட்சிகள் தமிழ்நாட்டில் திமுக, அதிமுக. அந்த கட்சியோடு கூட்டணி வைத்தால் கூட்டணி கட்சிகளுக்கு செலவு செய்து வெற்றி பெற செய்ய வைக்க வேண்டிய கடமை அந்த ரெண்டு கட்சிகள் தான் இருக்கு. இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிக்கு யார் செலவு பண்ணாங்க?
கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய திமுக
திமுக. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு யார் செலவு பண்ணி ஜெயிக்க வச்சாங்க?
திமுக
திமுக. இது வந்து அந்த கட்சி வந்து அந்த கட்சிகளுக்கு, ஆமா இல்ல காங்கிரஸ் கட்சிக்கும் திமுக செலவு செய்தது.
ஆனா காங்கிரஸுக்கு தேவையில்லைல்ல. காங்கிரஸ் ஓ
ஆமா, மயிலாடுதுறையில வந்து சுதா வக்கீல் வந்து எத்தனை லட்ச ரூபாய் எத்தனை எங்க நிக்க நின்னாங்க.
சுதா
உண்மையிலே அந்த தொகுதியில அந்த அம்மாவுக்கு செலவுக்கு பணமே கிடையாது. முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சி ஒண்ணுமே கிடையாது.
காங்கிரஸ் கட்சி செலவு பண்ண, எங்க நேஷனல் பார்ட்டி ஒரு தேசிய கட்சி, ஒரு மாநில கட்சியா செலவு பண்ணோம்.
மாநில கட்சி தான் செலவு. அந்த அந்த அம்மா கிட்ட கூட பேட்டிடுங்க, நான் வந்து மறுக்கவே மாட்டேன், அவங்களும் மறுக்க மாட்டாங்க. ஏனென்றால் அந்த மாதிரியான நிலைமை இருக்கிறது உண்மை. ஆனா இது வந்து எழுதப்படாத ரகசியம், வெளியே சொல்லப்படக்கூடாத ரகசியம். இப்போ போய் dindigul srinivasan சொல்றாரு, எங்க கிட்ட சீட்டு கேட்டு வரவங்கெல்லாம் இருபது சீட்டு நாற்பது கோடி, ஐம்பது சீட்டு நூறு கோடின்னு கேட்கறாங்கன்றாரு. யார் கேட்டது? வெளியே சொல்லுவாரா? சரி, சொன்ன அந்த கட்சி திரும்ப உங்ககிட்ட வருமா? ஒன்றும் வேண்டாம்.
அதாவது நான் ஜோசியத்தை நம்புறதில்லை, ஆனால் ஜோசியத்தில் ஒரு பதம் இருப்பதாக எல்லோரும் பேசுவார்கள். அது அரசியல் மேடைகள்ல எல்லாரும் சொல்வார்கள். அனுகூல சத்ரு, அதாவது அனுகூலம் செய்வதாக கூட இருந்து கொண்டே எதிரியாக இருப்பவர் தான் அனுகூல சத்ருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எடப்பாடிக்கு வேற யாரும் வேண்டாம். திண்டுக்கல் சீனிவாசனை தமிழ்நாடு முழுவதும் ஆய்வு கூட்டத்துக்கு அனுப்புனா போதும், அந்த க அந்த கட்சி கலகலத்து போயிடும்.
திமுக ஜெயிச்சார்.
வேற ஒண்ணுமே கிடையாது. என்ன பிரச்சனைனா,
இல்ல, ஏற்கனவே எங்க அம்மா கொள்ளையடிச்சதெல்லாம் சசிகலா ஏமாத்திட்டு போயிடுச்சுன்னு ஒரு முறை சொல்லிட்டு.
ஆமா அசிங்கப்பட்டார். ஸோ திண்டுக்கல் சீனிவாசனை அதிமுகவுடைய பொருளாளர் என்ற அடிப்படையிலோ அல்லது மூத்த நிர்வாகி என்ற அடிப்படையிலோ இந்த கள ஆய்வு கூட்டத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் அனுப்பி வைத்தால் அதிமுக படுதோல்வி அடைவது சத்தியம். ஏன் அப்படி சொல்றேன்னா, எந்த கூட்டணி கட்சிக்காரன் வரமாட்டான். நீங்க ஊர் ஊரா மேடை போட்டு எங்க கிட்ட கூட்டணி வருவதற்கு பணம் கேட்கறாங்க பணம் கேட்கறாங்கன்னா எந்த கூட்டணி வரும்?
இவர்கள் ஐம்பது வாங்கினார்கள், அவர் எழுபது கோடி வாங்கினார்களோ முடிஞ்சு.
கிடையாதுங்க. நீங்க சீட்டை கொடுத்தாலே என்ன பேச்சு வந்து தெரியுமா? இதுக்கு எவ்வளவு கொடுத்தாங்க? டீ கடையில் உட்காந்து பேச பேசுவாங்களே, இப்போ ஒரு கட்சி வந்திருக்கு, எவ்வளவு கொடுத்தாங்க? பத்து சீட்டு, அப்ப ஏதோ கொடுத்துருப்பாங்கப்பா. அப்போ இப்படி ஆமா, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை, ஒரு மூத்த நிர்வாகியை ஏன் அந்த கட்சியில பேச வைக்கிறாங்கன்ற அந்த கட்சிக்கு தான் வெளிச்சம்.
அதான் அவரே சொல்லிட்டாரு அப்படின்றாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நன்றாக தெரியும், ரொம்ப அவுடேட்டடா போயிட்டார். இது வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே
எடப்பாடியவே அவுட் நீங்க?
இவரு dindigul srinivasan இந்த மாதிரிலாம் பேச, எதை பேசணும் எதை பேசக்கூடாது.
dindigul srinivasan, dindigul srinivasan.
சிலது நல்லா பேசுறார், கோர்வை அழகா பேசுறார். இந்த திருச்சியில வந்து தங்கமணி சொல்றாரு, கருத்து வேறுபாடுங்களே, இவரை அவரை சமாளிக்க முடியாது, அவரை இவரை சமாளிக்க முடியாது சொல்றாரு. அதெல்லாம் உண்மை. அதெல்லாம் பேச வேண்டிய செய்தி அதெல்லாம். அப்போ திண்டுக்கல் சீனிவாசன் யாரை குறிப்பிட்டார்? எந்த கட்சி தலைவரை குறிப்பிட்டார்? கூட்டணிக்காக வந்தால் பணம் கேட்கிறார் என்று எடப்பாடியே திண்டுக்கல் சீனிவாசன் கிட்ட சொன்னாரா? அப்போ இவர்கிட்ட ரகசியமே சொல்ல முடியாது, ஏன் அவர்கிட்ட சொல்றீங்க? அதாவது திண்டுக்கல் சீனிவாசனுக்கு அடுத்த ஆட்சி எடப்பாடி பழனிசாமி தான் அமைப்பார் என்று உறுதியாக இருக்கிறார். நீ யாரும் கவலைப்படாதீங்க, இது வரைக்கும் ஓகே. ஆனா கூட்டணி கட்சிகளை வருவதை தடுக்கிற முயற்சியாக பேசுகிறான்னா இது அனுகூல சத்துரு தானே. அப்போ அங்க யாராவது சொல்லலாம், அண்ணே இதெல்லாம் பேசாதீங்கன்னு. அவர் தடுக்கிற ஒருத்தர் கூட அங்க யாருமே இல்லை. ஒரு சீனியர் அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க, மூத்த நிர்வாகி இருக்காங்க. இதெல்லாம் இந்த பொது மேடையில் கேமரா ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, எல்லா சேனலும் பார்த்துட்டு இருப்பாங்க, அசிங்கமா இருக்கும். ம்ஹும். உண்மையிலே அதிமுக இன்றைக்கு பலவீனமாக இருக்கிறது. மேலும் மேலும் பலவீனமாக்கிற செயலில் ஒரு மூத்த தலைவரை நிர்வாகியை ஈடுபடுகிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு பண்ணணும்.
ஆனா திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்தே இருக்கார்ல கட்சி, பழைய ஆளு தானே, எழுபத்தி ஏழுல இருந்தே இருக்கார்ல.
ஏங்க எழுபத்தி கட்சி தொடங்கி முதல் முதல் ஆமா முதல் தேர்தல் மாயத்தேவர் தேர்தலிலேயே அவருக்காக உதவியாளர் இருந்தவர் தான் திண்டுக்கல் சீனிவாசன்.
ரெண்டு மாயத்தேவர், நம்ம அவரோட உறவினர்னு சொல்லுவாங்க அவரை. ஆமா.
ஆமா, திண்டுக்கல் உதவியாளர் இருந்தவர் திண்டுக்கல் சீனிவாசன். அப்போ அவர் சீனியர் மோஸ்ட். அதான் அவர் என்ன சொல்றாரு, கட்சி வந்து கலகலத்த போது, ஜெயலலிதா இருந்த போது யார் வந்தாங்க சிஎம்மா? சசிகலா சிஎம் ஆகும்னு சொன்னாங்க. திடீர்னு பெங்களூர்லேருந்து ஒரு உத்தரவு வருது, நாலு வருஷம் ஜெயில். சரி, அதுக்கப்புறம் யார் முதலமைச்சர் ஆகணும்? சீனியர்னா பொன்னையன் ஆகணும், தம்பிதுரை ஆகணும், இல்லைன்னா நான் ஆயிருக்கணும்.
செங்கோட்டையன்,
நாங்கள் மூணு பேரால தெய்வம் வந்து உத்தரவு போடுகிறது, அந்த தெய்வம் எம்ஜிஆர் இவர் சொல்றாரு. இது இதெல்லாம் நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு, கதை நல்லா இருக்கும். ஏன்னா கதை கேட்குற அளவுக்கு நம்ம மக்கள் வளர்ந்துட்டாங்க. சீமான் ஒருத்தர் இருக்கார்ல, மேடை ஏறினா கதையே சொல்லி கொண்டிருக்கிறார்.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா உடனே பழனிசாமி உத்தரவு போட்டாரு, அதனால சிஎம் ஆயிட்டாரு, காப்பாத்துறாரு எல்லாம் சொல்ற ரைட்டு. உண்மையிலே நீங்க நீங்க தான் போய் சசிகலா காலில் விழுந்து தீர்மானம் போட்டு முதலமைச்சராக சொன்ன நீங்க தான். அப்ப எந்த உத்தரவு கேட்டு போய் எங்க தீர்மானம் போட்டீங்க? எந்த உத்தரவு கேட்டு சசிகலா போய் காலில் விழுந்தீங்க? அதனால இவரையெல்லாம் பேசி கொண்டிருந்தால், பேச வைத்து கொண்டிருந்தால் அது கட்சிக்கு தான் பலவீனம். அது கட்சி பொறுப்பில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க தான் முடிவு பண்ணும். மூத்த தலைவர், பொருளாளர். அதுக்காக நீங்கள் வந்து கலாய கூட்டத்துக்கு ஒரு போய் ஆகணும், என்ன தலையெழுத்து பேர் போட்டுப்போம், பேசவே கூடாது அப்படின்னு சொன்னால் தான் அந்த கட்சிக்கு நல்லது.
ம் ஸோ இது எடப்பாடிக்கு நீங்க கொடுக்குற அறிவுரையா கூட எடுத்துக்கலாம்.
வேற
பார்த்துக்கோப்பா கட்சி எந்த நிலைமையில இருக்கு அப்படின்னு.
ஆமா உண்மை. நமக்கு வந்து அதாவது எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாது என்று அவர்கிட்ட போய் வலியுறுத்துகிற நபர் கூட அந்த மேடையில் இல்லை. இதை பேசினால் என்ன மாதிரி மீடியால போய்
இல்ல, அவர் தானுங்க சீனியர் அந்த மேடையிலேயே, அவர்கிட்ட போய் யாரும் பேச முடியும்?
அதான் சொல்றேன், அவரே சொல்றாரு நான் தான் முதலமைச்சராக வேண்டிய இடத்துல இருக்கிறேன்றாரு. அப்போ அப்போ இதெல்லாம் தெரியுதுல்ல.
அந்த தெளிவெல்லாம் இருக்கு.
அப்போ வந்து கட்சி சீனியர்னு பார்த்தா நான் தான் வந்திருக்கணும். ஆனா எடப்பாடி ஸ்டாலினை எதிர்த்து போராடுகிறார், ஸ்டாலினை வீழ்த்தக்கூடிய தலைவராக இருக்கிறார், இதெல்லாம் பேசுறீங்களே. அப்போ இந்த கூட்டணி கட்சி பணம் கேட்டதெல்லாம் எதுக்கு சொல்றீங்க? நீங்க கேட்டா கொடுத்துருவீங்களா?
இல்ல, இப்ப எடப்பாடி கவிழ்க்கணுங்கிற எண்ணம் இருக்கா உள்ளுக்குள்ள? ஏன்னா அவரே சொல்றாரு நான் வந்திருக்க வேண்டிய இடம் அவரே வாய் விட்டு சொல்றாருன்னா
தெரியல தெரியல உண்மையிலே வேற ஏதோ உள்கூத்து இருக்கான்னு தெரியல
அந்த மாதிரி கூட இருக்கலாம்.
தெரியல.
ம்
மேபி அது அப்படிப்பட்ட நபர் அல்ல சொல்றேன்.
ம்
அந்த மாதிரி ஒரு இம்பேலன்ஸ்டு டாக் இருக்கும் தெரியுமா சில பேருக்கு, என்ன பேசுறோம் என்ன பேசக்கூடாது. அதாவது அவங்கள வந்து தவிர்க்க முடியாது, நிராகரிக்க முடியாது. கட்சியில் ஒரு சீனியர் நத்தம் விஸ்வநாதனும் அந்த மாவட்டத்தில் சீனியர் இருக்கார். இப்போ அந்த மாவட்டத்துக்கு ஒருத்தர் போதும். ஆனால் திண்டுக்கல் என்ன இருக்கு, அவருக்கு வந்து சீனிவாசன் வந்து ஒரு பெரிய ஸ்டால் வாட்டுன்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு கெடுதல் செய்கிற ஒரு நபரை நீங்கள் பக்கத்தில் வைத்துக் கொண்டால் அது எடப்பாடிக்கு தான் ஆபத்து.
சரி, இப்ப நாம இந்த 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 செய்தி இந்த செய்தி பின்னணி அந்த கட்சி கட்டமைப்பிலிருந்து உங்களுடைய பார்வையை முன் வச்சிட்டீங்க. இப்ப நான் அடுத்து கேட்கிறேன், அதிமுகவோட இப்ப யார் கூட்டணியில இருக்கா? எனக்கு தெரிந்தவரை தேமுதிக இருந்தாங்க, அவங்க கூட இப்ப இருக்கிறாங்களான்னு தெரியல. அவங்க கூட அவ்வப்போது விஜயை சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஒரு டோன்ல பிரேமலதா அப்பப்ப அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட கஸ்தூரியை ஆதரிச்சுலாம் பேசினாங்க. பிரேமலதா பேசினது நம்ம நம்ம கற்பனையா பேசல, இருக்கிறாங்கன்னு இல்லை, அவங்களே ஸ்டேட்மெண்ட். கஸ்தூரிக்கு ஆதரவா பேசின ஒரே ஆட்கள் எனக்கு தெரிஞ்சு பிரேமலதா. அதே கைதெல்லாம் செய்யணுமா அப்படின்னா தப்பா பேசிட்டாங்க, ஏதோ தப்பா பேசிட்டாங்க மன்னிச்சிருங்க, எதுவும் இந்த டோன்லலாம் அவங்க பேசிட்டு இருந்தாங்க. அதனால அவங்க பிஜேபியில சேர போறாங்களா இன்னும் ஏடிஎம்கேல கண்டினியூ ஆகிறாங்களா தெரியல. பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ வரையும் பிஜேபியில் இருக்கிறதா தான் அறிவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்மளா கற்பனையா அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்ல முடியாது.
அப்போ அதிமுகவோட இருந்த ரெண்டே கட்சியா நான் இதைத்தான் பாக்குறேன். வேற யாரும் வேற பூவை ஜெகன்மூர்த்தி இருந்தாங்க, ஒரு ஜான் பாண்டியன் கூட பிஜேபியில தான் இருக்கிறதா அறிவிச்சிருக்காரு கூட இவங்க இல்ல.
இல்லை, தே இப்போ தேமுதி தேமா தேமுதிக இருக்காங்க, புதிய தமிழகம் இருக்கு, எஸ்டிபிஐ இருக்கு, இல்லைன்னு சொல்லலை.
டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்காருன்னு நினைக்கிறேன்,
அவங்களாம் வெளி வெளியே வெளியே போகல வெளியே போகல.
எஸ்டிபி இருக்காங்க இன்னும். ம்.
இப்போ திமுக கூட்டணியை நீங்கள் வீழ்த்த வேண்டும் என்றால் வலிமையாக கூட்டணி அமைக்க வேண்டும். அதற்கு வந்து எடப்பாடி அவர்கள் காத்திருப்பது விஜயுடைய கட்சி தமிழக வெற்றி கழகம் வந்தால்தான் அதிமுகவுக்கு ஒரு மாறலாக ஒரு பூஸ்ட் கிடைக்கும், தொண்டர்கள் உற்சாகம் அடைவார்கள், சோர்ந்து போயிருக்கிறார் தொண்டர்கள். இந்த மாதிரி நிலையில் விஜய் வந்தால் அந்த கட்சிக்கு ஒரு எழுச்சி இருக்கும். அப்ப விஜய் வந்தார்னா பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வந்தார், தேமுதிக இருக்குது, எஸ்டிபிஐ இருக்கு, புதிய தமிழகம் இருக்கிறது, இது வந்தால் போதும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக இல்லை, வந்து விட்டால் கண்டிப்பாக திமுக ஒரு நெருக்கடி கொடுக்கிற அளவுக்கு வலிமையான கூட்டணி என்று நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், விஜயுடைய எட்டுலேருந்து ஒரு ஒன்பது பர்சன்ட் பத்து பர்சன்ட் வரைக்கும் ஓட் பேங்க் இருக்குன்றதா நம்ம எல்லாம் சொல்றோம் நினைக்கிறோம். காரணம், அந்த இளைஞர்கள் கூட்டம் ஒரு முப்பது லட்சம் ஓட்டு அவருக்கு ஈஸியாக கிடைக்கும் அப்படின்னும் போது கண்டிப்பாக ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் வரும். அது வந்து கூட்டணியை பொறுத்து உயரக்கூட கூடலாம். எனக்கு தெரிந்தவரை விஜய் கூட்டணி இல்லை அதிமுக அறிவித்திருந்தாலும் விஜய்க்கு வேறு வாய்ப்பு இல்லை. இன்றைக்கு தேதிக்கு வந்து ஏன் அறிவித்தார்னா, ஒரு பிரபல நாளிதழில் எண்பது சீட்டு வந்து எண்பது சீட்டு அவன் ஒப்புக்கொண்டார், எண்பது சீட்டுக்கு ஒப்புக்கொண்டார்னு சொன்னோன்னே அது கொஞ்சம் ஒரு நெருடலாக இருந்திருக்கும்.
ஆமா ஆமா ஆமா, அது உறுதியான செய்தி மாதிரி போட்டாங்க.
என்னடா இது, நம்ம இப்பயே போய் நம்ம இப்பயே போய் நம்ம பைண்ட் ஆகிறோம், நாளைக்கு ஏதாவது வேற சிக்கல் வந்து அதிமுக விட்டு வெளியே வர முடியாது, நம்ம நம்மளை தேடி வருகிற கட்சிகள் வராமல் போய்விடும் அப்படின்ற ஒரு பயத்துக்காக தான் இந்த ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க.
இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்கு.
எனக்கு தெரிந்தவரை திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் கண்டிப்பாக விஜய் அங்கதான் போவார், அதிமுக அது தயாராக இருக்கிறது.
ம்.
இப்போ சொன்னார்ல சீனிவாசன் செலவு செய்யணும் அப்படின்னு, கண்டிப்பாக விஜய் கட்சிக்கும் அதிமுக செலவு செய்ய தயாராக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
இல்ல, இப்ப நான் அந்த கேள்வி தான் கேட்க வந்தேன். நான் அடுத்த கேள்வி கேட்க முன்னாடி அதுக்கான பதிலை நீங்களே சொல்லிட்டீங்க. எந்த கட்சிக்கு அவ்வளவு செலவு பண்ண போறாங்கன்னு தான் நான் கேட்க வந்தேன். அந்த ஏன்னா அவர் சொல்றது வந்து பொதுவா பணமும் சீட்டும் கேட்கிறாங்கப்பான்னா கூட விட்டுறலாம், வழக்கமா பேசுறதுன்னு. அதுவுமே சொல்லக்கூடாது. அப்படி கூட்டணி கட்சிக்கு நாங்க தான் செலவு பண்றோம்னு சொல்லக்கூடாது. கரெக்டா ஒரு பெரிய தொகையை சொல்லி இந்த அமௌண்ட்டும் இவ்வளவு சீட்டும் கேட்கறாங்கன்னு சொல்றப்ப அப்ப அது விஜய் கட்சிக்கு விஜய் கட்சியை மைண்ட்ல வச்சுதான் பேசியிருக்காரு.
இல்ல, விஜய் கட்சி வந்து இத்தனை சீட்டு இத்தனை பணம்லாம் இப்போ இவர்கிட்ட வந்திருக்க மாட்டாங்க. அரசியல் புரசலா ஏதாவது காதில் விழுந்திருக்கும், இவர் நம்மளே அந்த கட்சிக்கு வந்து சீட்டு கொடுத்து செலவு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம், ம். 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 ஓ, அப்படிதான் பேசியிருப்பாங்க.
நம்மளே வந்து அப்படி பேசியிருப்பாங்க.
ஆ.
நம்மளே வந்து ஏன்னா நீங்க புது கட்சி, அந்த கட்சி வந்து நீங்க அடிமட்ட லெவல்ல போய் வேலை செய்வதற்கு ஒரு வலிமையான கட்சி தேவை, துணை தேவை. இந்த அரசியல் வந்து விஜய் ரசிகர்களோ விஜய் கட்சியோ வந்து கத்துக்க முடியாது. திமுக அதிமுக கிட்ட இருந்தாதான் அந்த அரசியல் பயிற்சி பெற முடியும்.
ம்.
அதனால்தான் உஷாரா வந்து ஏற்கனவே தலைவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள், அந்த பாடத்தின் அடிப்படையில் தான் நான் ஒரு தேர்தல் சந்திக்க போறேன்னு மாநாட்டில் சொன்னார். அது என்னன்னா, கூட்டணி ஆட்சிக்கு தயார், ரெண்டாவது கூட்டணி ஆட்சி தயார்னா என்ன அர்த்தம்? இவர் சொல்லலாம் மெஜாரிட்டியோட நான் ஆட்சி அமைப்பேன், ஆனால் உண்மை அது அல்ல. யார்கிட்டே போய் ஐடென்டி ஆவார். அப்போ அந்த கட்சியோட சேர்ந்தால் பொருளாதாரத்தை அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள்.
ம்.
ரெண்டு ரெண்டு விஷயத்துல விஜய் உஷாரா இருக்கார்.
பலன்.
நம்ம கட்சியில வந்து ஒரு ஐம்பது எம்எல்ஏ அறுபது எம்எல்ஏ சீட்டு வாங்கி அது நிற்க வைக்கும் போது ஆளுங்கட்சி வந்து அந்த எம்எல்ஏ ஆட்களை தூக்குவாங்க, கண்டிப்பாக ஓட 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 விடுவாங்க.
ம். ம்.
இது அரசியலில் நடக்கக்கூடிய விஷயம்தான். ஆனானப்பட்ட விஜயகாந்த் விடுங்க சார், ஆனப்பட்ட காங்கிரஸ் எழுபத்தஞ்சு வருஷம் மத்திய பிரதேசத்தில் வேட்பாளர் வந்து வாபஸ் பெறுகிற நாள் காங்கிரஸ்காரர் ஓடுறாரு.
விஜயகாந்த் நடந்ததே தேமுதிக.
யாரு அந்த அந்த இடத்துல இன்னொரு வேட்புமனு தாக்கல் செய்ய முடியாத அளவுக்கு காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. எப்போ இவ்வளவு பெரிய கட்சி காங்கிரஸ் கட்சி, அந்த கட்சிக்கு அந்த நிலைமைனா விஜய் கட்சிக்கு இருக்காதா?
அந்த கட்சி தாவல் சட்டம்லாம் வந்ததுக்கு அப்புறமும் தடுக்க முடியலையா சார்?
அதில் வந்து இல்லை, வேட்புமனு வாபஸ் பெறுகிற நாளில் வாபஸ் பெறுகிறார்.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும். அதனால ஒரு வலிமையான கட்சி இருந்தால் சப்போர்ட் இருக்கும். ஏன்னா தொண்டனை பயமுறுத்த முடியாது, இந்த வேட்பாளரை வந்து கடத்தி கொண்டு செல்ல முடியாது, இதெல்லாம் இருக்கலாம். ஸோ அதனால தான் உஷாரா கூட்டணி ஆட்சி, செலவுக்கும் ஒரு கட்சி பெரிய கட்சியை வந்து விஜய் எதிர்பார்த்திருப்பார். தன் சொந்த பணத்தை முதல்ல செலவு செய்து விட்டு அடுத்த அஞ்சு வருஷம் கட்சி நடத்த முடியாமல் போக முடியாமல் கஷ்டப்படுவார்.
ம். ம்.
ஸோ அது தெளிவாக இருக்கார்.
ம். ஸோ விஜய் ஏடிஎம்கேட அலைன்ஸ் போறதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு விழுக்காடு இருக்கு. அதையெல்லாம் மைண்ட்ல வச்சுதான் dindigul srinivasan பேச தெரியாம பேசிட்டாரு அப்படின்னு எடுத்துக்கலாங்கிறீங்க. விஜய் கட்சின்னு பாருங்களேன், நீங்க வந்து அரசியல் நலனை பாக்குறீங்க. அந்த ஒரு கட்சி யாரு, எந்த விழுப்புரத்துல உனக்கு ஓட் பெர்சன்டேஜ் இருக்கா, கள்ளக்குறிச்சியில இருக்கா, தஞ்சாவூர்ல இருக்கா, திருவாரூர்ல இருக்கா, இல்ல உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டியில இருக்கான்னு எந்த இதுவுமே இல்லாம இப்ப என்ன இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் வந்து திட்டக்குடி காட்டுமன்னார் ஊர்ல செல்வாக்கா இருப்பாங்கப்பா. எப்பா தருமபுரி கள்ளக்குறிச்சியில பாமக எங்க செல்வாக்கா இருப்பாப்பா. டிஎம்கேனாலே சென்னையும் கடைமடை பகுதி டிஎம்கே ஸ்ட்ராங்கு, சவுத்துலயும் மேற்குலையும் ஏடிஎம்கே ஸ்ட்ராங். இந்த அடையாளம் எதனால வந்துச்சு? அந்த கட்சிக்கான ஓட்டு பெர்சன்டேஜ் இத்தனை வருஷம் அவங்க நிரூபிச்சிருக்காங்க. எந்த இப்ப பூவே ஜெயன்மூர்த்தி கூட திருவள்ளூர்லயும் காஞ்சிபுரத்துலயும் ஸ்ட்ராங்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது விஜய் வந்து இன்னைக்கு பரவலா எந்த மாவட்டத்துல அதிகம், எந்த பகுதியில் அதிகம், இதையெல்லாம் டெஸ்ட் பண்றதா முதல் தேர்தலில் அவர் தனிச்சிருந்தா தானே அவருடைய நான் யாருங்கிறத காமிக்கவே முடியும். இப்ப எடுத்தோடனே போய் ஒட்டிக்கிட்டாருன்னா அவர் யாரு என்னன்னு யாருக்குமே தெரியாது.
இல்லைங்க, தனித்து நின்னா அவருடைய ஓட் பேங்க் தெரிஞ்சிடும், ஆறா ஏழா எட்டான்னு தெரிஞ்சிடும்.
ஆமா ஆமா
இப்போ நீங்கள் அதுக்கப்புறம் யாரும் சீண்ட மாட்டாங்க. ஸோ இவ்வளோதான் ஒரு ஓட் பேங்க்கு. அதுக்கு தான் என்ன பண்ணுறாருன்னா உஷாரா ஒரு கட்சியோட சேர்ந்துக்கணும், ஒரு முப்பது நாற்பது எம்எல்ஏ வாங்கிக்கணும். நீங்கள் யாருக்கு சேதாரம் யாருக்கு பாதிப்பு என்ற கேள்வி தான் நீங்கள் இப்படி கேட்குறீங்க. ஓட் பேங்க் இருக்கான்னு யோசித்து பாருங்க. நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் ஏன் பதறார், ஏன் கதறார்?
அவரோட ஓட்டு போகுதா?
சும்மா எட்டு எட்டு சதவீதத்துல எவ்வளோ போப்போன்னு தெரியாது. எழுதி வைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தம் நாம் தமிழர் கட்சி ஓட் பேங்க் பார்ப்போம். அப்போ நீங்க அந்த கட்சியினுடைய தமிழ் தேசியம் என்னுடைய ஒரு கண், திராவிடம் என்னுடைய ஒரு கண், ரெண்டு சொல்லிட்டார். அதாவது திராவிடத்தை கைவிடாம தமிழ் தேசியத்தை கைவிடாம சொல்லிட்டார். அப்போ இங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுகிற ஒரு கூட்டம் அதிமுக திமுக போக முடியாமல் தவிக்கும் போது அப்போ ஒரு கண்ணு தமிழ் தேசியம் சொன்னார்ல, இவர்கிட்ட போயிடலான்னு போயிட்டாங்கன்னா அதனால கண்டிப்பாக இப்போ நான் ஒரு நான் பார்த்த காட்சி சொல்றேன். கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு தேர்தல் வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்புன்னு சொல்லி அறிவிச்சாங்க. நீங்க அதிமுகக்கு திமுகக்கு இணையாக சென்னை டி நகர்ல நான் பார்த்த காட்சி, உக்காந்துருக்கிறாங்க.
ஆமா, நான் நான் பார்த்தேன். தாவே காற்று உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்து.
மூணு வண்டி இருக்கு.
ம்.
அதிமுக கூட ஒரு வண்டி தான் நிக்குது, ஒரு கார் ரெண்டு காரு.
நாம் தமிழர் இல்ல,
திமுகக்கு ரெண்டு கார், இங்க மூணு நாலு கார் நிக்குது. இளைஞர்கள் நிக்கிறாங்க. ஒரு முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களை பார்க்க முடியுது. அப்போ அந்த புது மோகம், அதிமுக என்ன செய்யும் திமுக என்ன செய்யல, ஒரு கட்சி என்று வந்து விட்ட பிறகு ஒரு புதிய கட்சிக்கு ஒரு எழுச்சி இருக்கும், பதவி கிடைக்கும், கொடி கட்டின்னு வண்டியில போகலாம், இந்த மாதிரி ஆசையோடு வருகிற சொந்த காசை போட்டு செலவு செய்கிற ஒரு முதல் கட்சியாக அது பார்க்கப்படுகிறது. ஸோ நீங்க விஜய் கட்சி ஜெயிக்குமா ஜெயிக்காதான், எந்தெந்த ஊர்ல எவ்வளோ ஓட் பேங்க்லாம் டெஸ்ட் பண்ண முடியாது, அன்டெஸ்டட் தான். ஆனால் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்கு வங்கி, ஒரு ஐந்து சதவீதத்துக்கு மேலனா ஒரு தேசிய கட்சிக்கு இணையான வாக்கு வங்கி. காங்கிரஸ் கட்சிக்கு வந்து நீங்க கூட்டணி வந்தாதான் பத்து தாண்டும். பாஜகவும் இப்போ இப்போ அண்ணாமலை கத்தி கத்தி வந்து இவ்வளோ கொண்டு வந்தான்றது லேட்டஸ்ட். ஆனா நீங்க ஒரிஜினல் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு தாண்டாது, அஞ்சரை தாண்டாது, தனியா கூடும்.
அது எம்பி எலெக்ஷனுங்கிறப்ப வேற.
அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு சதவீதத்தை கைவசம் வைத்திருக்கிறார் விஜய் என்பது உறுதி. கண்டிப்பா நியூ ஓட்டர்ஸ், அதிமுக திமுக பிடிக்காத ஓட்டர்ஸ், அதுக்கப்புறம் ஏற்கனவே சில கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு இவங்க சரியில்லை மாத்தி போடலாம்னு நினைக்கிற ஓட்டர்ஸ், ஸோ கண்டிப்பாக விஜய்க்கு ஓட்டு போடுவார்கள். அதனால விஜய் கட்சிக்கு வந்து நீங்க ஏன் ஓடுறாங்கன்றது கண்டிப்பாக ஒரு வாக்கு வங்கி அவர்கிட்ட இருக்குன்றதா உண்மை.
கண்டிப்பா முன்னாள் அமைச்சர் தங்கமணி, dindigul srinivasan இவர்கள் பேசியதற்கு பின்னால் ஒரு ஊகம் உள்ளதா, உண்மை உள்ளதா, யதார்த்தத்தில் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? எல்லா அரசியல் கட்சிகளும் செய்வதுதான், ஆனால் இப்படியா வெளிப்படையா பேசுவாரு? ஆனா அப்படி பேசினாலும் அவர் சும்மா பேசல, ஏதோ ஒரு விஷயம் கசிய போய் தான் அவர் பேசியிருக்கிறார். அது யார் யாரிடம் கொடுக்க கொடுப்பதாக பேசியிருக்கிறார்கள் என்பதை உங்களுடைய பத்திரிகை அனுபவத்திலிருந்து, உங்களுடைய பட்டறிவிலிருந்து ரொம்ப விரிவாகவே மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. நன்றி.
நன்றி.